அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்களா, அவங்க வந்து வேலனை காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், என்னோட சம்மதத்தோட தான் தாலி கட்டினாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கோம் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நீதிபதி வந்து கேட்குறாங்க, ஏமா வள்ளி நீங்கள் சொல்லுங்கள், அந்த பையன் வந்து உங்கள் கழுத்தில் வந்து தாலி கட்டினது உங்கள் சம்மதத்தோட தான் தாலி கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் உண்மையா, எனக்கு பதில் சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு செகண்ட் வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வள்ளி வந்து சொல்கிறாங்க, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம், என்னோட சம்மதத்தோடு தான் அவர் வந்து தாலி கட்டினார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரஞ்சித்துக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்னடா இவ திடீர்னு இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இவ பொய் சொல்கிறா, இவ பொய் சொல்கிறா, இவ பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் கொஞ்சம் பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போலீஸ்காரங்கெல்லாம் அவர் அங்கிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து நீதிபதி வந்து அங்கனக்குள்ளே வந்து ஆர்டர் எழுதுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறேன், அந்த பொண்ணே வந்து நாங்கள் லவ் பண்ணோம், என்னோட சம்மதத்தோட தான் இவர் வந்து தாலி கட்டியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வெளியில் வந்து ரஞ்சித் வந்து உடனே அவங்க வேதாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வேதா வந்து ஆசையாக ஃபோன் எடுத்துகிட்டு, டேய் ரஞ்சித் என்னடா ஆச்சு, அந்த வேலனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வள்ளி சொதப்பிட்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம்மா இங்கே வந்து அவள் என்னடானா நான் வந்து லவ் பண்ணேன், அதனால தான் அவன் என் கழுத்தில் தாலி கட்டினான், அதுவும் என்னோட அனுமதியை தான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வரட்டும் அவளை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வச்சிடுறாங்க வேதா. அடுத்து பார்த்தா வெளியில் வந்து நம்ம வேலன் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேலன் சட்டையை பிடிச்சி நம்ம இவர் வந்து சண்டை போட ஆரம்பிச்சார் ரஞ்சித். ரெண்டு பேருமே அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. போலீஸ்காரங்க வந்து பிரித்து விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வள்ளி வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏ ரஞ்சித் தேவையில்லாமல் எதுக்கு இந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலனுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கு காரணமே நீ தாண்டி, உன்னால தான் வந்து இப்படி அவமானப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே உங்கள் அப்பாவும் அவமானப்பட்டு தான் இருக்காரு, நீ வந்து லவ் பண்ணேன் அது இதுன்னு சொன்னேல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், வீட்டுக்கு வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டுட்டு ரஞ்சித் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம வள்ளி வந்து வேலனையும் ஜானையும் திட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ரெண்டு பேர் தான், எந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வேலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ பேசாத, உனக்கு பேசுறதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து பேச வராங்க. ஏ வள்ளி சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நீயும் பேசாதம்மா, எல்லாத்துக்கு காரணம் மெயின் ரீசனே நீதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து திட்டுறாங்க. ஏய் நாங்கள் ஏன் பண்ணோம் எதுக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து இப்போதைக்கு தெரியாது, போக போக தான் தெரியும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் தெரிய வேண்டாமா, நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, நான் வந்து பெரிய பொண்ணு தான், நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தை பிளான் பண்ணி என்னை ஏமாற்றிட்டீங்க, அப்பா வந்து இந்த நிலமையில ஆகிட்டார் உங்களால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேலன் வந்து சொல்கிறாங்க, எங்க நான் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு நினச்சது பிளான் பண்ணது தான், ஆனால் வந்து ஐயா இந்த நிலைமைக்கு ஆவாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியாதுங்க, இப்போ ஐயாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பண்ணுறதையும் பண்ணிவிட்டு அப்பாவை பார்க்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் அப்பாவோட மூஞ்சிலே நீ முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வள்ளி வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி பார்த்தா நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வெளியிலே வந்து வள்ளியோட ட்ரெஸ்ஸு அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே பேக்கை தூக்கிட்டு வந்து வெளியில் எரிஞ்சிடுறாங்க ரஞ்சித்து.
அந்த இடத்துல வேதா இருக்காங்க. சுமதி ஹஸ்பண்டெல்லாம் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வேதா வந்து சொல்கிறாங்க, ஏ எங்கே வர வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்த என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் உன்னை என்ன சொன்னேன், படித்து படித்து சொன்னேன்ல, அங்கே போய் வேலன் வந்து எனக்கு கட்டாய தாலி தான் கட்டினா, அவனுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னால், அவனை தலை மூழ்கிட்டு வா, அந்த தாலியெல்லாம் தூக்கி அவன் மூஞ்சியில் எரிஞ்சிட்டு வா அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க, அவனை காப்பாற்றிட்டு வந்திருக்க. இதுலேருந்தே தெரியுது உங்கள் அப்பா மேலே நீ எவ்வளோ வந்து மரியாதை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்கள், நான் சொல்கிறது கேளுங்க. நான் எதுக்கு அப்படி பண்ணேன்னா அவனோட உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட மானத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவோட மானத்தையே வந்து குழி தோண்டி புதைச்சிட்டு இப்போ வந்து காப்பாற்றணும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, உன்னை எல்லாம் மன்னிக்கவே மாட்டேன், நீ வந்து உள்ளே வந்து ரத்தனத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் ரஞ்சித் இவளை உள்ளே விடாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுமதி வந்து சொல்கிறாங்க, உள்ளே விடுங்க, அவள் என்ன பண்ணுவா, அவள் பாவம், அவளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சுமதி நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சுமதியும் திட்டிடுறாங்க. அங்கிட்ட இருந்து சுமதியோட பொண்ணு இருக்குல்ல, ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்துடுது. ஏ வள்ளி இப்போ தான் வந்தியா, வா வீட்டுக்குள்ளே வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் ஒழுங்கா உள்ள ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளையும் விரட்டி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தா சுமதியும் உள்ளே அனுப்பிட்டு, இங்கே பாரு உள்ளே வர்றதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, எங்கள் அப்பாவை பார்க்காம நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. என்னது உங்கள் அப்பாவை பார்க்காம போக மாட்டியா, அப்படின்னா நீ இந்த இடத்துல கிடக்கணும், இந்த இடத்துல கிட, வீட்டுக்குள்ளே உனக்கு வர்றதுக்கு உரிமையே கிடையாது. ஏய் ரஞ்சித் பாப்பண்டா கதவை பூட்டு, இவன் நம்மளை மீறி எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வர்றான்னு நம்மளும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை வந்து வெளியிலே வச்சு கதவை பூட்டிட்டு உள்ளே வந்து எல்லாருமே போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ரேணுகா ஃபேமிலி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரேணுகா வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து ரேணுகா கிட்ட பேசுறதுக்கே ரொம்ப பயத்தில் இருக்காங்க. 2 நாளாக வேற சாப்பிடாம இருக்காங்க போல். அந்த நேரத்தில் பார்த்தா நியூஸ் வேறு வர ஆரம்பிச்சிருது. அதாவது இந்த நீதிபதி வந்து இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்கல்ல, அந்த நியூஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமான கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ரேணுகாவோட அம்மா வந்து, ஏங்க இந்த சாப்பாடை கொண்டு போய் அவட்ட கொடுங்க, சாப்பிடாம இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னாலலாம் கொடுக்க முடியாது, நீ கொண்டு போய் கொடு, அவளை பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பயப்படுறாங்க. ஏங்க உங்களை தாங்க ஒன்றும் சொல்ல மாட்டா, நீங்கள் போய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்ல, கார்த்தி வந்து இப்போ என்ன சாப்பாடை கொடுக்கணும், நான் கொடுங்க, நான் கொடுக்கேன், எதுக்கு இப்படி வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடுக்காங்க. இந்தா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வள்ளி வந்து இந்த மேரேஜை வந்து விருப்பப்பட்டு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா. அதை கேட்டவொடனே அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் ஆயிடுது ரேணுகாவுக்கு. கையில் இருந்த சாப்பாடை தூக்கி எரிஞ்சிடுறாங்க. எரிஞ்ச உடனே அவங்க குடும்பத்துக்குள்ளேயே 4 பேருமே அடிதடி சண்டையாகி போயிடுது. ஏன் எதுக்கு எரிஞ்சு, அவனுக்காக சாப்பாடு எறிவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே சண்டை போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.